ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ரியா பாப்பா ஒரே சின்சியாரிட்டி, படிக்கணும் படிக்கணுன்ட்டு தூங்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு உள்ளே வந்து பார்க்குறேன், எழுதிட்டு உட்காண்ட்ருக்காங்க எழுந்திருச்சு. என்னம்மா பண்ணுது பாப்பா? என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க இன்னைக்கு? செல்லம், இங்கே பாருங்க மம்மியை. விஷாமா, உனக்கு எந்த ஹோம்ஒர்க் கொடுக்கலடா?
அம்மா, ஒட்டம் தெரியலம்மா.
என்னதுடா ஒட்டகம்? இங்கே வாங்க, கீழே வாங்க பார்ப்போம்.
அக்கா வந்து கொடுக்கட்டா? அக்கா வந்து கொடுக்கட்டா?
என்ன ஒட்டகம் சொல்லலாம்? இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களா அம்மா மிஸ்ஸு? ஸ்நாக்ஸ் பாக்ஸ்.
லேசர் எங்க இருந்துச்சு தெரியுமா? இதுக்குள்ள.
சரி, ஸ்நாக்ஸ் பாக்ஸு எடுத்துகிட்டு வந்து போடலையா? சரி, இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டாங்களா மிஸ்? எவ்வளோ சொல்லி கொடுத்துட்டாங்களா பாப்பாக்கு? இது என்னதும்மா? இது என்ன லெட்ரு இது?
ஐ.
ஐயா, பாருடா, ஐடென்டிஃபைலாம் பண்ணுது ரியா பாப்பா நல்லா அழகா. ஐயில் 5 எழுதியிருக்கீங்க. வேற என்னது இதெல்லாம்? என்னமோ வரையுது பாப்பா. ஒட்டகம் வரைகிறீங்களா? சூப்பர்.
நித்யாக்கு வரைய தெரியாது.
அப்படியா? உங்களுக்கு மட்டும் அழகாக வரைய தெரியுது. என்னம்மா, படிக்க பிடிச்சிருக்கா பாப்பாக்கு? ஸ்கூல் போக? காமிங்க, மம்மியை பாருங்க. இப்படி பிள்ளைங்களே விருப்பப்பட்டு சந்தோஷமாக ஸ்கூலுக்கு போகிறதும் படிக்கிறதும் பார்த்தா அதில் ஒரு தனி சந்தோஷம்தான். இல்லைன்னா ஒவ்வொரு நாளும் அழுவும் போது கதறும் போது நம்மளுக்கெல்லாம் எவ்வளோ வருத்தமாக இருக்கும். அந்த ஃபீலிங் எனக்கு இல்லை. என்ன பாப்பா? நான் ஸ்கூல் போனாலும் பாப்பா என்ன சொல்லும்? அம்மா நீ வீட்டுக்கு போம்மா, நான் ஜாலியாக இருக்கேம்மா, நான் அழுவ மாட்டேன்னு சொல்லும். இல்லைம்மா? அதுதானடா பாப்பா? இங்கே பாருமி செல்லக்குட்டி, படிக்க பிடிச்சிருக்காடா? ம். வரைஞ்சிட்டிங்களா?
இது போட்டு போட்.
போட்டா? சூப்பர்.
வரைஞ்சிருக்காங்க.
ஏய், சூப்பராக வரைஞ்சிருக்கேன்.
இது இது இருக்கு, இங்க இருக்கு.
ஆ.
இது இங்க இருக்கு.
Very good.
இது இங்க இருக்கு.
சூப்பர் சூப்பர். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மேட்ச்சில் ஃபாலோயிங் பண்ணுறாங்க. அப்புறம் முன்னாடிலாம் திருப்புங்க, என்னென்னலாம் கேட்குறம்மா.
இது வந்துட்டேன்.
ம், யார் வரைஞ்ச அதெல்லாம்?
நான் வந்தேன். இதுவும் வந்துட்டேன்.
இதெல்லாம் என்னதும்மா? இது என்ன லெட்ருமா?
இது அணில்.
ஆ.
இது இலை.
ஆ.
இது ஒரு அணில்.
ஆ, சூப்பர்.
இது மரம்.
மேட்சா? ம்.
இது இந்த மரம்.
ஆலமரம். ஆ.
இது இந்த ஈட்டி.
ஆ. ஈட்டி என்னம்மா? வேலா ஈட்டியா அது? ஈட்டி. ஆ, சூப்பர் சூப்பர். ஆ, எழுத்துங்களாம் சொல்லுங்க, என்னென்ன எழுத்துங்க இதெல்லாம்?
தெரியும்.
எவ்வளோ தூரம் படிச்சிட்டோமா பாப்பா.
இது இப்போ எழுது.
ம், இதெல்லாம் இன்னைக்கு ஹோம்ஒர்க்கா?
இதுக்கு செட் பண்ணிட்டேன்.
ஓ, ரூட்டு போடணுமா இதுக்கு? மைண்ட் மேப் மாதிரி என்ன? ஐ எங்கே இருக்குது? ஐந்துக்கு இல்லை, இது எப்படி ரூட் போட்டிங்கன்னு கேட்குறேன். நீங்களே போட்டிங்களா இல்லை யாரும் சொல்லி கொடுத்தாங்களா?
ஒரு பொண்ணு சொன்ன குத்திச்சு ரெண்டாவது.
அப்படியா?
ம். பாப்பே.
தப்புடா அது.
காட்டு.
ஓக்கு இதோ வருது பாரு, ஒட்டகம். இது என்னது? ஓ தானே வரும். அப்போ நீங்கள் போடுவீங்களே கரெக்டாக, அழிச்சிட்டு போடுங்க பார்ப்போம். சொல்லு பாப்புமா, இது என்னது? என்னதுடா இது? என்னாச்சு, பிடிக்கலையா சொல்ல? சரி, நான் கண்ணை முடிக்கிறேன், நீ சொல்கிறியா? நீ அம்மா பிள்ளை அப்பா பிள்ளை முதல்ல சொல்லுங்க.
ம்ஹும்.
அது ஏன் கோவம் வந்துட்டு பாப்பாக்கு? தூக்கத்தில் இருக்கீங்களா? தூக்கத்தில் இருக்கீங்க?
நானே எழுதுறேன்.
ஆ சரி, நீயே எழுதுமா, நீயே எழுது. ம், இதெல்லாம் என்ன கதை? அம்மா கதைலாம் சொல்லித்தாயேண்டா, மிஸ்ஸு சொல்லி கொடுத்துருப்பாங்களே.
ம்ஹும்.
பெயிண்டிங்லாம் யார் பண்ணா?
நான் தான்.
இது மேட்ச் பண்ணுங்கள். இதோ இருக்குது பாருங்கள், இது மிஸ் பண்ணியிருக்கீங்க பாருங்கள். அது இருக்குல்ல, ஆ ஆ என்னது? ஆள் என்னம்மா இருக்குது அது?
இஞ்சி.
இஞ்சியா?
ம்.
ஈக்கு தான் இஞ்சி. இது இருக்குல்ல ஈ, ஈக்கு இஞ்சி.
ம்.
இஞ்சிக்கு எங்கே ரூட்டு போகுது பாரு.
கீழே கீழே.
ஆ சூப்பர் சூப்பர்.
அப்படியே மேலே.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக சூப்பராக பாப்பா மேட்ச் பண்ணுறாங்க. சூப்பர்ரா சூப்பர்ரா. அப்புறம் ஆக்கு என்னது?
ஈ.
ஆக்கு ஆந்தை இருக்குல்ல, ஆ எங்கே இருக்குது?
ம்.
இதோ இருக்குல்ல ஆ. ஆந்தை எங்கே இருக்குது?
ம்.
இங்கே இருக்குது.
ம்.
அப்போ அந்த ரூட் எங்கே போகுது பாருங்கள். சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்ரா. ஆ இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, இதோ போகுது பாரு ரூட்டு. ம், சூப்பர், கிளாப் பண்ணுங்க. Very good.
இந்த இருக்கா?
ஈக்கு என்னதுமா வரும்? ஈ இதோ இருக்குப்பா ஈ. அது எங்கே இருக்குது? இரு இரு, அது எங்கே இருக்குது?
ஈ சல்.
ஆ அப்படியே உள்ளே வாங்க. ஆஹா ஆஹா, ஆ வாங்க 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 வாங்க. Super, very good. அப்புறம் இது என்னதுமா? இது பேர் என்னதுமா? இது அன்னமா? அப்போ இதுதான் வரும். இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து டைங் இப்படி போயிடும். ம், கீழே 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 வந்து கீழே வந்து அப்படியே போங்க. ரூட் இருக்குது பாருங்க.
எங்க?
மேலே நேராக அப்படியே ஏறுங்க. ம், super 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 super. ஸ்ட்ரைட்டாக போய் டச் பண்ணிவிடுங்க.
சூப்பராக படிக்குதே பாப்பா. ம், வெளியே வந்துட்டாது. சரி சரி. ம், ஊரில் என்னெல்லாமா சொல்லி கொடுத்தாங்க?
ஒருங்க ஒரு
ஆ.
ஒண்டில்.
Very good.
உடவம்.
உழவர், வெரி குட்.
உப்பு.
ஐ சூப்பர்.
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு, ஐயோ சூப்பர் சூப்பர். ஊக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க?
உ உ ஓ ஊ
ஆ ஆ, வெரி குட். ஆ ஆ, என்ன சொல்லி கொடுத்தாங்க?
விசில்.
ஊதல், விசில் சொல்லக்கூடாது. ஆ ஆ.
ஊதல். பின்.
ஆஹா, நூல் தைப்போமே, அது என்னது? துணிலாம் தைப்போமே.
ஊசி.
ஆ, சூப்பர்.
ஊசி.
ம்.
ஊறுகாய்.
சூப்பர். ஆ.
மூஞ்சல்.
ஐ, அழகா சொல்லிக்குது என் பிள்ளை, அழகா படிக்குது. Very good, very good. ஏல என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க?
ஏ எறும்பு.
சூப்பர்.
ஏ எலுமிச்சம் பழம்.
ஐ சூப்பர்.
ஏ எலும்பு.
ஐ சூப்பர்.
ஏ உண்டை.
எள்ளு உருண்டை, சூப்பர் சூப்பர்.
எள்ளுண்டை.
ஏக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க?
ஏ எல் எல் ஏலக்காய்.
ஆ ஆ. ஏலக்காய். ஆ
ஏணி.
ஆ, சூப்பர். இது நம்பர் என்னது?
இது 1
ஒன்றும் இல்லை, நல்லா பாருங்க, அது என்னது?
10
இங்கிலீஷில் 7, தமிழில்
10
10ஆ? நல்லா பாருங்கடா. ஏ ஏ அது என்ன கொடுத்துருக்காங்க?
10.
அது என்னது? 7.
8.
ஆ, 7 எங்கே இருக்கு? ம், சூப்பர். அப்புறம் கீழே என்ன இருக்குது?
இது என்னது?
ஏர்.
ஏர்.
விவசாயம்லாம் ஏர் உழுதுவாங்கள்ல, அதுதான் ஏர்.
அதான் ஃபஸ்ட்டு.
ம், சூப்பராக படிக்கிறீங்க, வெரி குட். போய் ஒரு மாதத்துலேயே என் பிள்ளை அழகாக படிக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரி, எல்லாருக்கும் பை சொல்லிடுங்க. கலர் அடிக்கணுமா? ஆ, பாய். நான் சூப்பராக படிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சொல்லுங்கள், சொல்லுமா பாப்பு குட்டிங்க பாரு, சொல்லுங்கள்.
நான் சூப்பராக படிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
ம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
வந்துட்டு.